வணக்கம். பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடையடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க?
திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்திருக்கக்கூடிய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அகத்தியர் அருவி மீட்பு குழு, அதே போன்று அங்கு இருக்கக்கூடிய பொது வர்த்தக சங்கங்கள் இணைந்துதான் இந்த கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய விக்ரமசிங்கபுரம் நகராட்சி, சிவந்திபுரம் உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த இந்த வர்த்தகர்கள் இந்த கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் முன்வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கைகள் என்பது, பொதிகை மலையில் அமைந்திருக்கக்கூடிய சொரிமுத்தையனார் கோவில் அந்த பகுதிக்கு சென்று வருவதற்கு அங்கு நடைபெறக்கூடிய அந்த ஆடி அமாவாசை அந்த திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுகிறது என்றால் பத்து நாட்களும் நாங்கள் முன்பு எப்படி தங்கி வழிபட்டோமோ அந்த வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும். அது ஒன்று. மற்றொன்று மிக முக்கியமானது, அகத்தியர் அருவி இருக்கிறது. ஆண்டு முழுவதும் தண்ணீர் வரக்கூடிய அகத்தியர் அருவியில் நீராட செல்லக்கூடிய அல்லது குளிப்பதற்கு செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு அங்கு கட்டணம் வசூலிக்க கூடாது, வனத்துறை கட்டணம் வசூலிப்பதை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். மற்றொன்று மிக முக்கியமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கக்கூடிய காரையாறு அணையிலிருந்து படகில் சவாரி செய்து செல்வதற்கு அனுமதி வழங்குவதோடு அங்கு இருக்கக்கூடிய பானதீர்த்த அருவியில் குளிப்பதற்கான, அங்கு நீராடுவதற்கு, பல்வேறு கோவில்களுக்கு புனித நீர் எடுத்து வருவதற்கான அனுமதிகளை வனத்துறை எவ்வித கட்டுப்பாடுகளும் இன்றி வழங்க வேண்டும். வனத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை எடுத்தாலும் கூட பொதுமக்கள் பாதுகாப்பாக சென்று வருவதற்கு உரிய நடவடிக்கைகளை, அனுமதிகளை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் அவர்கள் இன்றைய தினம் இந்த கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். விக்ரமசிங்கபுரம், சிவந்திபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் இந்த கடையடைப்பு போராட்டத்தை இன்று முன்னெடுத்து தங்களது ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று பாபநாசம் செல்வதற்கு முன்பதாகவே இருக்கக்கூடிய மிக முக்கியமாக அந்த தாமிரபரணி பொருணை நதி வந்து தரையை தொடக்கூடிய அங்க இருக்கக்கூடிய தலையணை பகுதியில் குளிப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இன்னும் மிக முக்கியமாக கேரள பகுதிகளில் இருந்து அகத்தியர் வாழ்ந்த இடமாக கருதக்கூடிய அகத்திய மலைக்கு செல்வதற்கு அங்கு வனத்துறை பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறது. ஆனால் முன்பு இங்கு இருந்த அந்த பயணம் தற்போது தடைபட்டிருக்கிறது. அதை வனத்துறை தடை செய்திருக்கிறது. அந்த தடையை நீக்கி அகத்தியமலை செல்வதற்கான வாய்ப்புகளையும் அந்த வசதிகளையும் செய்து தர வேண்டும். இந்த உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக வனத்துறை எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகளுக்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் அம்பாசமுத்திரம் கல்லிடைக்குறிச்சி வர்த்தகர்களும் இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தருவார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர்கள் பல்வேறு அழுத்தங்கள் காரணமாக, நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் காரணமாக அவர்கள் அந்த போராட்டத்திலிருந்து பின்வாங்கி இருக்கிறார்கள். இன்றைய தினம் விக்ரமசிங்கபுரம் பகுதியில் மட்டும், சிவந்திபுரம் இந்த பகுதிகளில் மட்டும் இந்த கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.